தமிழக அமைச்சரவை மாற்றம் குறித்து அதிமுக விடுத்துள்ள செய்திக்குறிப்பில், பெண்களை பற்றி மிகவும் அருவருக்கத்தக்க சிறுமையான பார்வை கொண்ட பொன்முடிக்கு எதிராக தமிழ்நாடு முழுவதும் அதிமுக மக்கள் சக்தியை திரட்டி நடத்திய மாபெரும் போராட்டத்திற்கு கிடைத்த வெற்றி பொன்முடியின் பதவி விலகல். அரசன் அன்று கொள்வான், தெய்வம் நின்று கொள்ளும் என்பார்கள். ஆனால் இங்கு ஆளும் முதலமைச்சர் அத்தனை ஊழல்களுக்கும் துணை நின்று தியாகி பட்டம் சூட்டிய நிலையில் நீதிமன்றம் வாயிலாக செந்தில் பாலாஜி பதவி விலகல் என்ற நீதி கிடைத்திருக்கிறது. அரசியலை மக்கள் சேவையாக நினைக்காமல் ஊழல் செய்து கொள்ளையடிக்கும் பிழைப்பாகவே கருதும் ஸ்டாலின் மாடல் திமுக ஆட்சியின் பாதாள வீழ்ச்சி ஆரம்பித்து விட்டது. ஆட்சி மாற்றத்திற்கான விதைகள் துளிர்விட தொடங்கிவிட்டன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதிமுகவின் நல்லாட்சி அமைவதற்கான அடித்தளம் அமைக்கப்பட்டுவிட்டது. Count down starts, one year to go, bye bye Stalin என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.